Karuperum Kalai இது இணைய வழியாக இணைந்து 5 மாதங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குழு. இதில் 5 மாதங்களுக்கான இணைய வழி யோக பயிற்சிகள், உடல் தேக்கமடைந்த கழிவு நீக்கம், விரத முறைகள், வாழ்வியல் ஒழுங்குமுறைகள், உணவு முறைகள், அதோடு மனதையும் சீர்நிலையில் வைத்து கொள்ளக்கூடிய மனதிற்குண்டான சீர்நிலை தியானம், இவைகளெல்லாம் வழங்கப்படக்கூடியது. 5 மாதம் பயணிக்கக்கூடிய குழு. மழலை செல்வம் வேண்டி விருப்பத்தோடு பயணிக்கும் தம்பதியர்கள் இக்குழுவில் இணைந்து பயணிக்கலாம். இக்குழு தொடர்ந்து ஆரா யோகா மையம் வழியாக நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு குழு. இந்த குழுவை பற்றியான முழு விளக்கப்பதிவு இதனுடைய தொடர்ச்சியான முழுமையான வீடியோ பதிவில் வழங்கப்பட்டிருக்கும். இந்த குழு துவங்கும் நாள், பயிற்சிகள் எந்த நேரம், கட்டணம், இவை எல்லாமே இந்த முழு வீடியோவில் பதிவாக இருக்குது. அதை பார்த்து விருப்பத்தோடு இணைந்து இறைவனின் அருளோடு மழலை செல்வத்தை பெறுக. நன்றி.